இந்த நாதாரி இருக்காங்களே, இந்த திமுக அதிமுக, இவங்கள மாதிரி ஒரு கேவலமான திரு முஸ்லீம் ஓட்டுக்காக சாகுறாங்க.
ஏற்கனவே நீதிமன்றம் பல தீர்ப்பு சொல்லியிருக்கு, இந்த மலையில் வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், இந்த மலை முருகனுக்குள்ளதே அப்படின்னு. அப்படி இருந்து இந்த அரசாங்கம் வந்து நீதிமன்றம் சொல்கிறத எதையுமே கேட்கல. மறுபடியும் நீதிமன்றம் வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதையாவது இந்த அரசாங்கம் நிறைவேற்றுமா, இல்லை எப்பயும் போல் வந்து சிறுபான்மை ஓட்டுக்காக தாஜா பண்ணி போயிடும்?
இப்பொழுது அவர்கள் சிறுபான்மை ஓட்டுக்கு தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த மசில் இருக்கிற டஸ்ட்டு வந்து 159 மீட்டருக்கு அங்கிட்டு கல் தூண் இருக்கு, ஏற்றிக்கலான்னு அப்போவே நான் 20 வருஷம் முன்னாடி எழுதி கொடுத்துட்டார் அவர். இந்த நாதாரி இருக்காங்களே, இந்த திமுக அதிமுக, இவங்கள மாதிரி ஒரு கேவலமான திரு முஸ்லீம் ஓட்டுக்காக சாகுறாங்க, கிடந்து அலைகிறாங்க, இந்துக்களை கேவலமாக நினைக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை.
இல்லை, இப்போ இந்த தூணில் வந்து ஏற்றுறதுக்கான ஏற்பாடுகள் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு, ஏன்னா நாளை கார்த்திகை தீபம்
கட்டாயம் ஏற்றி ஆகணும்.
இல்லை, அதற்கான முன்னேற்பாடுகள் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும்.
எதுவுமே செய்யலை, காவல்துறை ரெடியாக தான் இருக்குன்றாங்க. என்ன புரியலை எனக்கு. ஆனால் இந்த கலெக்டர் நிப்பாருக்கு அதிகாரம் கிடையாது. இது கோர்ட்டு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்துட்டான். அது இவங்க ஏற்ற வேண்டிய பணி நடைமுறைப்படுத்த வேண்டியது இவங்க வேலை.